வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் அக்ரிகல்ச்சர் லேண்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த லேண்ட் அமைஞ்ச லொக்கேஷன் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் பனையம்பள்ளி கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பனையம்பள்ளி பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சமீபத்தில் வாழை போட்டு தோண்டி எடுத்து ரோட்டாவேர் விட்டு ஓட்டி விட்டுருக்காங்க. இந்த லேண்ட் பதினாறு அடி மண் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. எழுபத்தி ரெண்டு சென்ட் லேண்டாக இருக்குதுங்க. பன்னெண்டு சென்ட்டில் ஓட்டு வீடாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் கிணறு இருக்குதுங்க. ஃப்ரீ இபி லைன் இருக்குதுங்க. எழுபத்தி ரெண்டு சென்ட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.